அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். இந்த கேள்வி அதிகாரத்தின் 419வது குறளாக தெய்வப்புலவர் திருவள்ளுவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது என்று சொல்லுகின்றார். இது ஒரு உதடு ஒட்டாத குறளாகும். இதை சொல்லுகின்ற பொழுது உதடு ஒட்டவே ஒட்டாது. நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. பாருங்க, வாய் திறந்தா இருக்கும். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, என்னன்னு விளக்குறேன். நுணங்கிய என்றால் நுட்பமான, துல்லியமான, தெளிவான. கேள்வியர் அல்லார், கேள்வி அறிவு உடையவராக இல்லாதவர்கள், நுட்பமான கேள்வி அறிவு உடையவராக இல்லாதவர்கள். வணங்கிய என்றால் மதிக்கத்தக்க, போற்றத்தக்க. வாயினர், வாயினர் என்றால் சொற்களை பேசுபவர். ஆதல் அரிது, ஆவது கடினமாகும். அதாவது நுட்பமான பொருட்களை கேட்டு அறிந்திராதவர்கள் மற்றவர்கள் மதிக்கத்தக்க போற்றத்தக்க சொற்களை பேசுவது என்பது கடினம் என சொல்லுகின்றார். பிறர் நம்மளை மதிக்கணும்னா நாம் நல்ல வார்த்தை பேசணும். நல்ல வார்த்தைகள் பேசினால் மற்றவங்க மதிப்பாங்க. வணக்கத்துக்குரிய வார்த்தைகளாக பேச வேண்டும். யாரால் பேச முடியாது என்று சொன்னால், நல்ல வார்த்தைகளை காதிலே கேட்காதவர்களால் பணிவான வார்த்தைகளை பேச முடியாது என சொல்லுகின்றார். நல்லவனாக இருக்க முடியாது என்று சொல்லுகின்றார். ஏன்னா பழக்கத்துக்கு எது வருகின்றதோ அதைத்தான் நம்மால் செய்ய முடியும். அப்போது நல்ல விஷயங்கள் கேட்காமலே கேட்டு கேட்டு பழகினால்தான் அவை உள்ளே மனதிலே ஆழ பதிய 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 இயல்பாக நம்முடைய பேச்சிலே கூட நல்ல தன்மையும் பணிவும் சிறப்பும் இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்மளாலே நல்ல விஷயம் பேச முடியாது. மனித மனம் வெறும் பழக்கத்துக்கு அடிமையானது. அதுதான் எல்லாரோடு இணங்கி இருக்க வேண்டும், நல்லவரோடு பேசி பழக வேண்டும். நல்லவரோடு, அது பூவோடு நாரும் மணக்கு சொல்கிறோம் இல்லையா, அப்படி நல்லவரோடு இணங்கி வாழுகின்ற பொழுது மெல்ல மெல்ல அவர்களோட தாக்கம் ஏற்பட்டு நாமும் நல்ல விஷயங்களையே பேசுவோம் என்பதைத்தான் வள்ளுவர் சொல்லுகின்றார். உதாரணம் சொன்னால், ஒருத்தர் 2 கிளி வளர்க்குறாரு. கிளி வளர்த்த பின்ன ஒரு 2 பேர்கிட்ட கொடுக்குறார். ஒருத்தர் மனவள கலை நடத்துகின்றவர், அவர்கிட்ட ஒரு கிளி. இன்னொரு கிளியை ஒரு மட்டன் ஸ்டால் விற்கிறவர்கிட்ட அந்த கிளி போகுது.
கொஞ்ச நாள் கழித்து இவர் அந்த ரெண்டு கிளியை பார்க்க போகிறார். கிளியை கொடுத்தவர் பார்க்க போகிறார். இந்த மனவள கலையில் இருக்கின்ற அந்த கிளி வந்து இவரை பார்த்ததும், ஐயா வாருங்கள், வாழ்க வளமுடன், நன்றாக இருக்கிறீர்களா என்று பக்குவமாக பேசும், மகிழ்ச்சியாக இருக்கும் இவருக்கு. பின்ன அந்த இறைச்சி வியாபாரிகிட்ட போகும்போது அந்த கிளி வெட்டு குத்து அரு என்று சொல்லுமா. இவர் பயந்துருவார். ஏனென்றால் எதை மீண்டும் மீண்டும் கேட்கின்றோமோ அதுதான் நம்முடைய பேச்சில் இயல்பாக வரும். அப்படி என்றால் நல்லவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், பிறர் நம்மை மதிக்கின்ற அளவு நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், வணக்கத்துக்குரிய வார்த்தைகளை பேச வேண்டும் என்று சொன்னால், காதிலே நாம் சிறப்பான விஷயங்களை கேட்டு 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 உள்வாங்கி இருந்தால்தான் நம்மால் முடியும். இல்லை என்றால் நாம் தரம் தாழ்ந்து விடுவோம் என்று வள்ளுவர் சொல்கின்றார். அந்த வகையிலே நல்ல விஷயங்களை கேட்போம், நல்ல ஞானங்களை கேட்போம். இன்னும் சொல்லப்போனால் ShreeTV போன்ற நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டே இருந்தால், காலை முதல் இரவு வரை நடக்கின்ற பல்வேறு சம்பவங்களை காதால் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தால் நல்ல விஷயதானம் கிடைக்கின்ற காரணத்தினாலே உங்கள் சிந்தனை பண்படும், வாழ்க்கை சிறக்கும். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் துணை நிற்பார். திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.